கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிற சில வார்த்தைகளை தியானித்து இந்த நாளை நாம் தொடர்ந்து ஓட தேவனிடத்தில் பலன் கேட்போம். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 15 வசனம் 10. பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது தேவன் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வரங்களில் மிகப்பெரிய வரம் எதுன்னு கேட்டாச்சுன்னா உணர்வடைவது. உணர்வடைவது. நம்ம பழைய ஏற்பாட்டில் படிக்கும்போது தேவன் எகிப்தில் வந்து இஸ்ரேல் மக்கள் அடிமைப்பட்டிருக்காங்க. அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு தேவன் 10 வாதைகளை அந்த மக்களுக்கு முன்பாக நிகழ்த்தி காண்பிக்கிறார். எத்தனை வாதைகள் வந்தாலும் கடைசியில் அந்த பார்வோன் மன்னன் தன்னுடைய இருதயத்தில் உணர்வடையாதபடிக்கு கடினப்படுத்தி போடுகிறார். அப்போ தேவன் அவனுடைய உள்ளத்தை கடினப்படுத்தினதுனால அவங்கள வெளியே விடலை. அப்போ தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் தான் இருதயம் உணர்வடைகிறது. இந்த உணர்வடைகிற இருதயம் இருந்தால் தான் நம்முடைய பாவங்கள்லேருந்து வெளியே வர முடியும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், தேவனுக்கு உகந்த நிலையில் இருக்கிறோமா அல்லது நம்முடைய சுயத்தில் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமான்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த உணர்வடைகிற இருதயத்தை நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். மனிதன் வந்து தவறான உபதேசங்களால், நான் செய்கிற செயல்களால் தேவனை பிரியப்படுத்த முடிஞ்சுன்னு அவன் நினைக்கிறான். ஒரு நல்ல காரியத்தை செய்துட்டோம்னா நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த காரியத்தால் தேவனுடைய நாமம் மகிமைப்படுமா, தேவன் அதை விரும்புவாரா அப்படின்னு நம்முடைய இருதயத்துக்குள்ளே நம்ம உணர்வடையாதபடிக்கு தடை செய்வது எதுன்னா உலக பிரகாரமான இந்த சிந்தைகள், உலக பிரகாரமான இந்த காரியத்துக்கு நம்முடைய இருதயம் இடம் கொடுத்து அதை ஆசைப்பட்டு அதற்காக வாழும்போது நம்ம உணர்வடையாதவர்களாக இருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, தேவன்கிட்ட வந்து கேட்போம், உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த சம்பவத்தில் முன்னாடி தேவன் ஏசப்பா அந்த பரிசேயர்கிட்டையும் சதுசேயர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ அவர்கள் சொல்கிறாங்க, உங்களுடைய சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதற்கு இயேசு சொல்கிறாரு, வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, அவனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். இன்றைக்கி அநேக தரம் நம்முடைய செயல்களில் பார்க்க போனால் பரிசேயர் சதி செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஓய்வு நாளில் கதிர்களை கொய்க்கக்கூடாது, ஓய்வு நாளில் சுகப்படிக்கக்கூடாது, அது மாதிரி கை கழுவாமல் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான காரியங்களை தான் மேன்மைப்படுத்தி காட்டுறாங்க. இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், நாங்கள்லாம் பரிசுத்தவான்கள், அதுபோல் காண்பிக்கிறாங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் வந்துட்டால் பெரிய புனிதர்கள் மாதிரி ஆயிடுறோம்னு நம்ம நினைத்து கொள்கிறோம். ஜெபம் 10 நிமிஷம் ஜெபம் சொல்லிட்டோம்னா நம்மளெல்லாம் புனிதர்கள் ஆயிடுறோம்னு நினச்சிக்கிறோம். தேவன் அதை விரும்புறதில்லை. தேவன் உணர்வடைந்த இருதயமாக மாற்றப்பட்டுச்சா? இந்த வசனங்களை கேட்டு நீ உணர்வடைந்து பாவத்திலிருந்து விடுதலையானாயா? உன்னுடைய தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுகிறாயா? உன்னுடைய தேவனை மாத்திரம்தான் நீ வணங்குறாயா? உலக பிரகாரமான இச்சைகளுக்கும் பாவங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் விலகி ஓடுகிற மகனாக நீ மாறினையா? இதை தான் நம்ம இன்றைக்கி தியானித்து பார்க்கணும். இதற்கு நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு கேட்குறார். அடுத்த வசனத்தில் தேவன் சொல்கிறார் பாருங்கள், பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும். தேவன் நமக்கு கொடுக்குற இந்த கட்டளைகள் நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்த, நம்முடைய ஆத்துமாவை தேவன்கிட்ட போகும்போது பரிசுத்தமான ஒரு ஆத்துமாவை, உயிர் உள்ள ஒரு ஆத்துமாவாக அது இருக்கணும் அப்படின்னு தான் இந்த கட்டளைகள்லாம் நமக்கு கொடுக்குறார். மாறாக நம்முடைய ஆத்துமாக்களை சாகடித்து விட்டு நம்முடைய சரீரங்களை பாதுகாக்கிற வேலையில் தான் நாம் இருக்கிறோம். தேவன் விரும்புவது தூய்மையான சரீரத்தை இல்லை, தூய்மையான ஆத்மாவை. இன்றைக்கி நாம் தியானித்து பார்க்கலாம், நம்முடைய ஆத்மாவில் எந்த மாதிரியான தூய்மைகள் இருக்குது, பலம் இருக்குது, ஸ்திரப்பட்டு இருக்கிறோன்னு தேவன்கிட்ட கேட்போம். தகப்பனே, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற தவறான நாற்றுகளை, தவறான காரியங்களை, தவறான நம்பிக்கையெல்லாம் நாங்கள் தூக்கி போட்டு உமக்கு உகந்த காரியங்களாக செய்து வாழ எங்களுக்கு தேவையான உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்கப்பான்னு ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் உள்ள பிதாவே, என்னுடைய இருதயத்தில் நாங்கள் இந்நாள் வரைக்கும் சிந்தித்திருக்கிற காரியங்கள் உமக்கு உகந்தவைகளாய் இருக்கிறதா இல்லையா என்று நோக்கி பார்க்க தேவையான உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா.
நாங்கள் எங்களுடைய தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யவும், என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யவும், அது இல்லாமல் உமக்கு உகந்த காரியங்களை நாங்கள் உணர்வுள்ள பிள்ளைகளாய் செய்ய தேவையான பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்க. இதற்கு தேவையான உணர்வுள்ள ஒரு இருதயத்தையும் ஆத்மாவை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் இந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்கணும்னு நாங்கள் விசுவசிக்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Hallelujah.